ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய KVB வங்கியில் தான் வந்து பாருங்கள் ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் வந்து எக்ஸாம் எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. Interview மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 40,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 17 செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So Karur Vysya பேங்க்லேருந்து உங்களுக்கு அஃபிஷியலாக வந்து பாருங்கள் இப்போ வந்து உங்களுக்கு ஜாப்ஸ் வந்து பாருங்கள் என்னென்ன ஜாப்ஸ் வந்துருக்குங்கிறத நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பாருங்கள் ஃபர்ஸ்ட் ஒன்று இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப் மேனேஜரில் வந்து current account trade and forex அக்விசேஷனில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஜாப் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட ஜாப் ஐடி வந்து பார்த்தோன்னா 637, அதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதேமாதிரி பிரான்ச் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் மேனேஜருக்குமே வந்து பார்த்தோன்னா ஜாப் வந்து இருக்குது. இந்த ரெண்டு ஜாப்பை பற்றி நான் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து சொல்கிறேன். இங்கே வந்து பாருங்கள் இப்போ ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ஜாப் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணது வந்து பாருங்கள் உங்களுக்கு டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாஸ்ட் டேட் வந்து 17 செப்டம்பர் வரைக்கும் இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு குவாலிஃபிகேஷன்னா வந்து பாருங்கள் நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனோ இல்லைனா ஃபினான்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது ரெலவெண்ட்டான ஃபீல்டில் நீங்கள் படிச்சிருந்தா கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்க வந்து கொடுக்கல. அதாவது பார்த்தோன்னா அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அது எதில் வந்து கேட்டிருக்காங்கன்னா sales and business development. So அதுக்கப்புறம் பேங்கிங் இல்லைனா ஃபினான்ஷியல் சர்வீஸ் எல்லாம் உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆனால் அவங்க வந்து இவ்வளோ தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த விதமான மென்ஷனுமே பண்ணல. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து அந்த இதுக்கான நாலேஜ் உங்களுக்கு வந்து ஒரு 3 மந்த்ஸோ இல்லை 6 மந்த்தோ அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். So excellent communication and negotiation ஸ்கில்ஸ்லாம் நல்லா உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் எம்எஸ் ஆஃபீஸ் இதை பற்றிலாம் உங்களுக்கு ப்ரொஃபிஷியன்சியாக நல்லா தெரியணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து உங்களுக்கு காம்படேட்டிவ் சேலரியாக தான் உங்களுக்கு வந்து இருக்கும். உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள் ரிலேஷன்ஷிப் மேனேஜர்னால உங்களுக்கு 40,000க்கு மேலே தான் இனிஷியலாக சேலரியே வந்து இருக்கும். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்சனல் என்ட்ரி மட்டும் தான் வந்து இருக்க போகுது. So background checks, medical onboarding, posting வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ டீட்டெயில்டு ப்ராசஸ் ஃப்ளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் உங்களுக்கு எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து இன்ட்ரிக்கு வந்து அவங்க வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அதுக்கான டேட்டு, வெனு எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களோட ரெஜிஸ்டர் இமெயில் ஐடி மூலிமா தான் நாங்கள் வந்து தெரிவிப்போம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இன்ஃபார்ம் பண்ணுறது இமெயில் மூலிமா தான் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பர்சனல் என்ட்ரிக்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். How to அப்ளைல வந்து எப்படி அப்ளை பண்ணால் இங்கே வந்து பாருங்கள் அப்ளை ஃபார் ஜாப்னு கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே நீங்கள் டேரெக்டாக வந்து ஆல்ரெடி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாகின் பண்ணி இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரி வந்து பாருங்கள் காம்பன்சேஷன் உங்களுக்கு ஃபிக்ஸ்டு பே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்சூரன்ஸ்லேருந்து வேரியபிள் பே இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ரோல்ஸ் என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறதையுமே நீங்கள் வந்து இதில் வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு போஸ்டிங் வந்து பாருங்கள் எங்கே இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அக்ராஸ் கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் திருப்பூர், அதுக்கப்புறம் நீலகிரி, இங்கே தான் உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்க போகுது. ஸோ இங்கே வந்து நீங்கள் வந்து ஜாப் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும்.
ஸோ இது வந்து பார்த்தோன்னா second job branch sales and service மேனேஜருங்கிற போஸ்டிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பாருங்கள் லாஸ்ட் டேட்டு வந்து 15 செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான ஜாப் ஐடியுமே வந்து கொடுத்துருக்காங்க. 633 தான் வந்து இதுக்கான ஜாப் ஐடி. ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட்டோ இல்லைனா வந்து கிராஜுவேட் டிகிரியில் வந்து எனி ஸ்ட்ரீமில் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆனால் இந்த இதுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கம்பல்சரியாக கேட்டிருக்காங்க. மினிமம் 3 இயர்ஸ்லேருந்து மேக்ஸிமம் 6 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறாங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் 35 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் ரீஜனல் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். தமிழ் வந்து கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். இதுக்குமே வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. உங்களுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இமெயில் மூலியமாக தான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தாலும் ஸோ நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுலேயுமே வந்து பாருங்கள் அப்ளை ஃபார் ஜாப்னு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து அக்ராஸ் மேஜர் லொக்கேஷன் ஆஃப் இந்தியான்னு கொடுத்துருக்காங்க. இந்தியாக்குள்ளே உங்களுக்கு எங்கே வேணாலும் போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த போஸ்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ அதில் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்கன்னா நீலகிரி, கோயம்புத்தூர் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அக்ராஸ் இந்தியா வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஜாப்ஸ்க்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். எந்த ஜாப் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.